வணக்கம். நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்துல ஹெல்த்தியான சாப்பாட்டை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாவே இருக்கு இல்லையா? கடையில ஒரு பொருள் வாங்கும்போது அதோட லேபிள பார்த்து இதுல என்னதான் இருக்குன்னு நீங்க குழம்பி போயிருக்கீங்களா? இந்த குழப்பங்களுக்கு நடுவுல நம்மளோட பழங்கால ஞானத்தையும் இன்னைக்கு இருக்கிற அறிவியலையும் ஒன்னா சேர்த்து நமக்காகவே ஒரு தெளிவான வழிய காட்டுற ஒரு புதுவிதமான உணவு முறைய பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க, ஒரு பொருளை கையில எடுக்கறீங்க, அதுக்கு பின்னால திருப்பி பார்த்தா நமக்கு உச்சரிக்கவே வராத என்னென்னவோ பேர்கள். குழப்பமா இருக்குல்ல? ஹெல்தின்னு நாம நம்பி வாங்குற பல பொருட்கள்ல உண்மையிலே என்னதான் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய வேலையா இருக்கு. இது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் நடக்கிற ஒரு பொதுவான அனுபவம் தான். இங்க பாருங்க, ஒரு பக்கம் கெமிக்கல் பேர்களால நிரம்பி வழியிற ஒரு நீளமான லிஸ்ட், இது பதப்படுத்தப்பட்ட உணவு. இன்னொரு பக்கம் பாருங்க, தினை, மசாலா, பனை வெல்லம்னு நமக்கு நல்லா தெரிஞ்ச ஈஸியா புரிஞ்சுக்க முடியற ஒரு சின்ன லிஸ்ட். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய வித்தியாசம்தான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட ஆணிவேரே. சரி வாங்க, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த குழப்பமான உணவு உலகம். ஹெல்தின்னு சொல்றதுனால மட்டுமே ஒரு உணவு உண்மையிலே ஹெல்தியா ஆகிடுமா? ஏன் அப்படி இல்லைங்கிறத பத்தி தான் இப்ப நாம ஆழமா பார்க்க போறோம். அப்போ ஏன் இந்த Clean Label அன்ற விஷயம் இப்போ ரொம்ப பிரபலமாக்கிட்டு வருது? அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல்ல உணவுகள்ல சேர்க்கப்படுற செயற்கையான கெமிக்கல்ஸ், அந்த இ நம்பர்ஸ், இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ஒரு விதமான பயம் வருது. ரெண்டாவது, சுகர், ஒபேசிட்டி மாதிரியான நோய்கள் உலக அளவுல ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இதனால நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல என்னதான் இருக்குன்னு வெளிப்படையா தெரிஞ்சுக்கணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. முக்கியமா ஹெல்த் ஃபுட்னு சொல்லி வித்த பல பொருட்கள்ல மறைச்சு வச்ச சர்க்கரை இருந்ததை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த விழிப்புணர்வு இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அப்போ இந்த Clean Labelனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது எந்த ஒரு சட்டமும் கிடையாது. இது மக்களாகிய நாம ஆரம்பிச்ச ஒரு இயக்கம். நம்ம வீட்டு கிச்சன்ல என்னென்ன பொருள்கள் இருக்குமோ அதே மாதிரி சிம்பிளான, இயற்கையான, நமக்கு நல்லா தெரிஞ்ச பொருள்கள் தான் நாம வாங்குற பாக்கெட்லயும் இருக்கணும்னு நாம எதிர்பார்க்கிறோம். சொல்லப்போனா இது உணவு கம்பெனிகள் மேல நாம வைக்கிற நம்பிக்கைய பத்தின ஒரு விஷயம்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அந்த தீர்வு தான் நம்மளோட பாரம்பரிய ஞானத்தையும் நவீன அறிவியலையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பாலம். வாங்க, அத பத்தி இப்போ விரிவா பார்க்கலாம். உணவே மருந்து. இந்த ஒரு வரிக்குள்ள எவ்ளோ பெரிய தத்துவம் இருக்கு. நம்ம எல்லாருமே இதை கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் நாம பார்க்க போற ஒய் டயட்டோட அடித்தளமே. இது சாப்பாட்ட வெறும் வயிறு நிரப்புற ஒரு விஷயமா மட்டும் பார்க்கல. நம்ம உடல், நம்ம மனசு, ஏன் நம்மள சுத்தி இருக்கிற இயற்கையோட கூட நம்மள இணைக்கிற ஒரு கருவியா பாக்குது. இங்கதான் இந்த Y-Diet ரொம்பவே ஸ்பெஷலா தெரியுது. ஏன்னா இது ஒரு ஹைபிரிட் மாடல். அதாவது நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்த யோக உணவு முறைகளோட முழுமையான பார்வையையும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் நியூட்ரிஷன் சயின்ஸோட துல்லியத்தையும் ஒன்னா சேர்க்குது. இதனால என்ன ஆகுது? நமக்கு ரெண்டு உலகத்திலயும் இருக்கிற பெஸ்டான விஷயங்கள் கிடைக்குது.
ஆனா எதுக்கு இப்படி ஒரு புது அப்ரோச் நமக்கு தேவை? யோசிச்சு பாருங்க. மாடர்ன் சயின்ஸ் பெரும்பாலும் சாப்பாட்டை எப்படி பாக்குது? இவ்ளோ கேலரி, இவ்ளோ புரோட்டீன், இவ்ளோ கார்போஹைட்ரேட்னு துண்டு துண்டா பிரிச்சு பாக்குது. ஆனா அதே சாப்பாடு நம்மளோட மனநிலைய, நம்மளோட பழக்க வழக்கங்களை, நம்ம மூடை எப்படி மாத்துதுங்கிற விஷயத்த அதை பல சமயம் கோட்டை விட்டுடுது. அந்த முக்கியமான இடைவெளியை தான் இந்த Y-Diet சரி பண்ணுது.
சரி, அப்போ இந்த Y-Diet நிஜத்துல எப்படி வேலை செய்யுது? இது நாம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் A V A V S னு சொல்லப்படுற அதோட ஐந்து தூண்கள் நமக்கு உதவி செய்ய போகுது.
முதல்ல ஒன்னு தெளிவா சொல்லிடுறேன், இந்த A V A V எஸ்ங்கிறது வெறும் டயட் சார்ட் கிடையாது. இது ஒரு கம்ப்ளீட் ஹெல்த் சிஸ்டம். இதுல ஐந்து விஷயங்கள் இருக்கு. ஆகாரம், அதாவது நாம சாப்பிடுற உணவு. விகாரம் நம்மளோட லைஃப் ஸ்டைல். ஆசாரம் நம்மளோட பழக்க வழக்கங்கள். விசாரம் நம்மளோட எண்ணங்கள். கடைசியா சஞ்சாரம், அதாவது நம்ம சமூகத்தோட நமக்கு இருக்கிற தொடர்பு. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அஞ்சு தூண்களும் தனித்தனியா இல்ல, எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆனது. பாருங்க, ஆகாரம்ங்கிறது நல்ல இயற்கையான உணவை பத்தினது. விகாரம்ங்கிறது கரெக்டான நேரத்துல சாப்பிடுறது, உடற்பயிற்சி செய்யறது, இதையெல்லாம் பத்தினது. ஆசாரம்ங்கிறது நம்ம சாப்பிடுற பழக்கத்தை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வர்றது. விசாரம்ங்கிறது சாப்பாடு எப்படி நம்ம மூட மாத்துதுன்னு கவனிக்கிறது. கடைசியா சஞ்சாரம்ங்கிறது நம்ம ஊர்ல விளைஞ்ச நம்ம சமூகத்துக்கு நல்லது செய்யற உணவை தேர்ந்தெடுக்கிறது.
சரி, இவ்ளோ தியரி எல்லாம் ஓகே. ஆனா இத நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றது? வாங்க, சின்ன சின்னதா சில மாற்றங்களை செஞ்சு எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கலாம்னு பார்க்கலாம்.
இப்போ நாம பார்க்க போற இந்த விஷயங்கள் தான் இந்த முழு பகுப்பாய்வோட முக்கியமான டேக்அவே. சில ஸ்மார்ட்டான மாற்றங்கள். உதாரணத்துக்கு வெள்ளை சர்க்கரைய தூக்கிட்டு அதுக்கு பதிலா மூலிகை கலந்த பனை வெல்லத்தை பயன்படுத்துறது. மைதா பிஸ்கெட்டுக்கு பதிலா மொளக்கட்டிய தினை குக்கீஸ் சாப்பிடுறது. செயற்கையான சுவையூட்டிகளுக்கு பதிலா நம்மளோட இயற்கையான மசாலாக்களை சேர்க்கறது. அப்புறம் அந்த கார்பனேட்டட் பானங்களுக்கு பதிலா நல்ல மூலிகை டீ அல்லது ப்ரோபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறது. ஏன் இந்த மாற்றங்கள் முக்கியம்? ஏன்னா இந்த மாற்று உணவுகள்ல சர்க்கரை அளவு கம்மி, நார்ச்சத்து அதிகம், உடம்புல இருக்கிற வீக்கத்தை குறைக்கும். பார்க்க சின்ன மாற்றமா இருந்தாலும் இது உங்க ஆரோக்கியத்துல ஒரு பெரிய பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சரி, நம்ம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ இந்த Y-Diet வெறும் ஒரு டயட் பிளானா மட்டும் பார்க்காம இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். பாருங்க, Y டயட்டுங்கிறது சாப்பிட வேண்டிய சாப்பிடக்கூடாத உணவுகளோட ஒரு லிஸ்ட் மட்டும் கிடையாது. அது ஒரு ஃபுட் ஆபரேட்டிங் சிஸ்டம். எப்படி ஒரு கம்ப்யூட்டர் நல்லா வேலை செய்ய ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் தேவையோ, அதே மாதிரி நம்ம உடம்பு, நம்ம மனசு, நம்ம சமூகம், இது எல்லாத்துக்கும் ஊட்டமளிக்க ஒரு முழுமையான கட்டமைப்பு தேவை. அந்த சிஸ்டத்தை தான் இந்த Y-Diet நமக்கு கொடுக்குது.
கடைசியா ஒரு கேள்வியோட நான் இதை முடிக்கிறேன். நம்மளோட ஆரோக்கியமான எதிர்காலத்துக்கான பதில்கள் ஒருவேளை ரொம்ப தூரத்துல இல்லாம நம்மளோட கடந்த காலத்துல நம்ம முன்னோர்களோட ஞானத்துல தான் ஒளிஞ்சிருக்கோ? யோசிச்சு பாருங்க.